Hi friends, Sindhu Bhairavi சீரியலை அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவா வந்து சிந்து கிட்ட கோவப்படுறாங்க. என் பெரியம்மா வர நேரமாக பார்த்து உன் காரியத்தை நீ சாதிச்சுக்கிற, எத்தனை நாளைக்கு உன்னுடைய ஆட்டம் ஓடுதோ ஓடட்டும், நானும் அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிவா வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அங்கே ஐயர் வராங்க. வாமா சிந்து, எப்படி இருக்க, இப்பெல்லாம் வர்றதே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உங்கள் ஜோடி பொருத்தத்தை பார்க்கும்போது அப்படியே சிவன் பார்வதி ஜோடி மாதிரி இருக்கு நல்லா சொல்லி ஐயர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து பத்தியா சிவா கிட்ட சொல்றாங்க, உனக்கு ஏத்த வந்து ஒரு பொண்ணுனா அதை நான் மட்டும்தான், அதை நீ மட்டும்தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ புரிஞ்சுப்ப, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே சிவா வந்து எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என் பெரியம்மா வர சொன்னாங்க வந்துட்டேன் அவ்வளோதான் சொல்லிட்டு சிவா வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப சிந்து சாமி கும்பிட்டு சிவாவை தேடி பார்க்குறாங்க. சிவா எங்கேயும் இல்லாதோ சிவாவை தேடி போகும்போது கரெக்டா வந்து ஸ்னேகாவுடைய அப்பா அனுப்பின ஆளுங்க எல்லாமே அங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்க வந்து சிந்து நீ தானு சொல்லி கேட்குறாங்க. ஆமா நீங்கெல்லாம் யாருன்றாங்க. யாரான்னு சொல்லிட்டு இப்ப சிந்துவை வந்து கிட்னாப் பண்ண போறாங்க. உடனே டாக்டர்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. இதை சிவா வந்து பாத்துறாங்க. யாருடா நீங்க, யாருடா நீங்க கடத்துறீங்கன்னு சொல்லிட்டு இப்ப சிவா வந்து அங்க இருக்க ஆளுங்களை எல்லாம் அடி அடி நடிக்கிறாங்க. அப்ப கூட நம்ம சிவா கிட்ட இருந்து சிந்துவை வந்து கடத்தி கூட்டிட்டு போறாங்க. இப்ப சிவா என்ன செய்ய போறாங்க, சிந்துவை காப்பாத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.